காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது, ஆதரிக்கிறது. அதே நேரத்தில் சில உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள் என்று ஒரு சில தலைவர்கள் அங்கே பேசினார்கள். அது உண்மை இல்லை. உண்மைக்கு புறம்பான செய்தியை பரப்பி வருகிறார்கள். நாங்கள் சொல்வதெல்லாம் ஆதாரபூர்வமானது. நாங்கள் சொல்வதெல்லாம் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இருக்கின்ற அவை குறிப்பிலிருந்து பேசுகிறோம். புத்தகங்கள் வாயிலாக வந்திருக்கின்ற உண்மை செய்திகளை இன்று பதிவு செய்திருக்கிறோம். 1921ஆம் ஆண்டு சென்னையில் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் இலங்கையில் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் காரல் பக்ஸும் சென்னையில் இருந்த மில்டன் அவர்களும் ஒரு ஒப்பந்தத்தை போடுவதற்கு முயற்சி செய்தார்கள். கச்சத்தீவு இலங்கைக்கு அருகாமையில் இருக்கிறது, அதை கொடுக்க வேண்டும் என்று. அந்த ஒப்பந்தம் பேச்சுவார்த்தையோடு நின்றது, சட்டமாக்கவில்லை. அதற்கு பிறகு பாகிஸ்தான் இலங்கையில விமான படை தளத்தை அமைப்பதற்கு முயற்சி செய்தன, ஒத்திகை செய்தது. அதற்கு கடுமையான எதிர்ப்பை அன்னை இந்திரா காந்தி தெரிவித்தார். சீனாவும் ஊடுருவ முயன்றது, அதற்கும் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். 6 லட்சம் இலங்கை வசிக்கின்ற தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் 6 லட்சம் பேர் குடியுரிமை இல்லாமல் இருந்தார்கள். அவர்களை இந்தியாவிற்கு கொண்டு வந்தவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். 50 ஆண்டுகளாக இந்திய சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். 1.5 லட்சம் மலையக தோட்ட தொழிலாளர்கள் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அன்னை இந்திரா காந்தி வழிகாட்டுதலில் நடந்தது, அவருடைய ஆட்சியில் நடந்தது. தமிழர்கள் ஒருபோதும் இதை மறக்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல, இலங்கையில தனி தமிழ் ஈழம் அமைய வேண்டும் என்று முதல் முதல் முயற்சி எடுத்து எல்லா உதவியும் செய்தவர் அன்னை இந்திரா காந்தி. தமிழர்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று. அவர் மட்டுமல்ல, அவருடைய புதல்வர் ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது பூமாலை திட்டத்தின் மூலமாக பசியாலும் பட்டினியாலும் வாடும் இலங்கை தமிழர்களுக்கு வெளியுறவு கொள்கை, இன்டர்நேஷனல் ஆக்ட் எல்லாவற்றையும் மீறி அங்கே உணவு பொட்டலங்களை வழங்கியவர் தலைவர் ராஜீவ்காந்தி. இதையெல்லாம் யாரும் மறந்துவிடவில்லை தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். இதெல்லாம் வரலாறு. ஆனால் 282 ஏக்கர் இடத்தை கொடுத்துவிட்டு 6000 சதுர மைல், 7500 சதுர கிலோமீட்டர், லட்சக்கணக்கான ஏக்கர் இந்தியாவிற்கு பெறப்பட்டிருக்கிறது இரண்டாவது ஒப்பந்தத்தில். ஒரு ஒப்பந்தத்தை பற்றி எல்லோரும் பேசுகிறார்கள், இரண்டாவது ஒப்பந்தத்தை பற்றி பேசுவது வருத்தம் அளிக்கிறது. அந்த இரண்டாவது ஒப்பந்தம் என்ன? உலகத்திலே எங்கும் இல்லாத கனிம வளங்கள், எரிவாயு, பல்லுயிர் வாழ்கின்ற பகுதி, இதையெல்லாம் இந்தியாவிற்கு சாதகமாக கொடையாக பெற்றவர் தான் அன்னை இந்திரா காந்தி. 2 ஒப்பந்தம், ஒரு ஒப்பந்தம் கச்சத்தீவு, இன்னொரு ஒப்பந்தம் வாஜ்பாய். இதை பற்றி எல்லாம் இன்னும் நீங்கள் யூடியூபிலோ ஆவணங்களிலோ பார்த்தால் வெட்ட வெளிச்சமாக தெரியும் அன்னை இந்திரா காந்தி செய்த வரலாற்று பணி எவ்வளவு பெரியது இந்த தேசத்திற்காக என்று. இந்தியா விடுதலை அடையும் பொழுது 565 சமஸ்தானங்களை இந்தியாவோடு இணைத்தவர் அன்னை இந்திரா காந்தியுடைய தந்தை ஜவஹர்லால் நேரு. நாகாலாந்து பிரிட்டிஷ் காலத்திலே நாகாலாந்து பிரிட்டிஷோடு இணையவில்லை, ஆனால் அதையும் இணைத்தவர் ஜவஹர்லால் நேரு. இதைத்தான் வாஜ்பாய் அவர்கள் அன்னை இந்திரா காந்தியை பார்த்து இந்த தேசத்தின் துர்கா தேவி சக்தி படைத்தவர் என்று பாராட்டினார். அவர் பாராட்டினார். இன்று நரேந்திர மோடிக்கு பாராட்டுவதற்கு மனமில்லை. இப்படி பல திட்டங்களை இந்தியா வளர்வதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் கொடையாக கொடுத்தவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். பாகிஸ்தான் வாலாட்டி கொண்டிருக்கும் பொழுது 14 நாட்கள் போர் தொடுத்து அந்த நாட்டை இரண்டாக்கி வங்காள தேசத்தை உருவாக்கியவர். உலக நாடுகள்லாம் உயர்த்து பார்த்தது, இந்தியாவிற்கு இவ்வளவு பெரிய சூப்பர் பவர் கண்ட்ரிக்கு இல்லாத அதிகாரமா என்று. இப்படியெல்லாம் உலக நாடுகளின் முன்னாடி தலை நிமிர்த்தி இந்தியாவை உயர்த்தி சென்றவர் அன்னை இந்திரா காந்தி. ஆனால் ஒவ்வொருவரும் கச்சத்தீவை பேசும் பொழுது வாஜ்பாய் அதையும் பேச வேண்டும். அந்த வாஜ்பாங்கில் என்ன இருக்கிறது, எத்தனை லட்சம் ஏக்கர்களை இந்தியாவிற்கு கொடையாக பெற்றெடுத்தார். இவர் கொடுத்ததைத்தான் நரேந்திர மோடியோட ஆட்சி 6 மாதங்களுக்கு முன்பு மிஸ்டர் பூரி சிங் அவர்கள் ஏலமிட்டார். லட்சக்கணக்கான கோடிகள் குறைந்தபட்ச கட்டணம் என்று ஏலமிட்டார். ஏலம் எடுப்பதற்கு அங்கிருக்கின்ற ஆய்வறிஞர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இதுல பல்லுயிர்கள் வாழ்கின்றன, உலகத்திலேயே இல்லாத வளங்கள் இங்கு இருக்கின்றன, அதை விற்பனை செய்யாதீர்கள் என்று. இதையெல்லாம் வரலாறு. இந்த வரலாறை மறைக்கும் விதமாக இன்று எல்லோரும் ஒவ்வொருவர் வரலாறு தெரியாமல் அன்னை இந்திரா காந்தியுடைய புகழை தெரியாமல் பேசி வருவது வருத்தம் அளிக்கிறது. நடுவில் சில பக்கங்களை காணும் என்பது போல சில உண்மை வரலாறுகளை மறைத்துவிட்டு பேசுகிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கச்சத்தீவு தேவை என்ற தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். அதனால் தீர்வு கண்டால் எங்களை விட மகிழ்ச்சி அடைவர்கள் யாரும் இருக்க முடியாது. மீனவர்களுக்கு எப்பொழுதுமே உற்ற தோழனாக அன்னை இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, தலைவர் ராஜீவ் காந்தி, இன்றைய எங்கள் தலைவர் ராகுல் காந்தி குரல் கொடுத்து கொண்டிருப்பவர், அவருடைய நலனில் அக்கறையுடையவர், மீனவர்களோடு சென்று தங்கி மீனவர்களோடு படகுகளில் சென்று அவருடைய துயரங்களை கண்டறிந்தவர் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி. ஆகவே வரலாறு தெரியாமல் செய்யக்கூடாது. இப்ப கூட வரும்பொழுது இங்க நிருபர்கள் கேட்டாங்க, எதிர்கட்சி தலைவர் நீங்கள் இருக்கும்போது காங்கிரஸோடு செஞ்சிருக்கலாமே. இவங்களும் எங்க கூட இருந்தாங்கல்ல, எம்ஜிஆர், மக்கள் திலகம் எம்ஜிஆர் 1980 முதல் காங்கிரஸ் கூட்டணியில இருந்தார், ஆட்சி அமைத்தார். எம்ஜிஆருடைய காலத்திற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காங்கிரஸ் கூட்டணியில 91 அவர் முதலமைச்சராவதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் தலைவர் ராஜீவ்காந்தியுடைய தியாகம் உறுதுணையாக இருந்தது. அதற்கு பிறகு 96 தனியாக நின்று தோல்வியடைந்தார். 2001 மீண்டும் காங்கிரசுடைய கூட்டணி சேர்த்து முதலமைச்சர் ஆனார். அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் தான் காங்கிரஸோடு கூட்டணியில் இருந்தது என்றால், அதிமுகவும் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மையார் ஜெயலலிதா காலம் வரை கூட்டணியிலே இருந்தார்களே, அப்பொழுதெல்லாம் இவர்களும் பேசியிருக்க வேண்டியதானே. அந்தந்த காலகட்டத்திற்கு எது தேவையோ அதை வரலாற்று ரீதியாக நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் பெற்றுத்தர வேண்டும். ஏற்கனவே 2014 தேர்தல் வாக்குறுதியாக ராமநாதபுரத்தில் தாமரை மாநாடு என்று ஒன்று நடத்தி, நாங்கள் வந்தால் சர்வதேச எல்லையில கப்பற்படையை நிறுத்துவோம், ஒரு மீனவர்கள் இறக்க மாட்டார்கள், ஒரு மீனவர் வலை சேதப்படுத்தப்பட மாட்டாது, ஒரு படகுகள் உடைக்கப்பட மாட்டாது, ஒரு மீனவர்களை நீதிமன்றத்தில் இலங்கையில நிறுத்த அனுமதிக்க மாட்டோம் என்றார்களே. 14க்கு பிறகு எவ்வளவு பெரிய படுகொலைகள், எவ்வளவு பெரிய துப்பாக்கி சூடு, எவ்வளவு வலைகள் கிழிக்கப்பட்டன, எவ்வளவு வலைகள் நாசமாக்கப்பட்டன, எவ்வளவு படகுகளை பறிமுதல் செய்யப்பட்டன, எவ்வளவு படகுகளை உடைத்து சேதாரமாக்கின, எத்தனை மீனவர்கள் ஜலசமாதி அடைந்திருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் மோடி அரசு பதில் சொல்ல வேண்டும். இதை விட்டுட்டு வாக்குறுதியை நிறைவேற்றாமல் நீங்க காங்கிரஸ் ஆட்சியில கொடுத்தது, காங்கிரஸ் ஆட்சியில கொடுத்தா சும்மா இடம் கொடுத்துட்டாங்க. கொடுத்தது 282 ஏக்கர், பெற்றது பல லட்சம் ஏக்கர். சாதாரண இடம் இல்லை. கச்சத்தீவுல பருத்தியுடைய வலைய உலர வைக்கலாம், ஓய்வெடுக்கலாம்னு இருக்கு சட்ட திட்டங்கள். அங்க தண்ணி கூட கிடையாது. ஆனால் அன்னை இந்திரா காந்தி இந்த தேசத்திற்கு பெற்றிருக்கின்ற இடங்கள் வாட்ச் பேங்க் திட்டத்தின் மூலமாக பல லட்சம் ஏக்கர். இதையெல்லாம் மரியாதை மிக்க மாண்புமிக்க அரசியல் கட்சி தலைவர்கள் படித்து வந்து அந்த இந்திரா காந்தியுடைய பெருமையை பேச வேண்டும்.
ஏன் இல்லைங்க, இபிஎஸ் என்ன சொல்றாங்க, இது வந்து அரசியல் ஸ்டாண்டு, இப்ப அப்கமிங் எலெக்ஷனுக்கே இதுதான் ஸ்டாண்டு, அதனாலதான் காங்கிரஸ் திமுக இதை கொண்டு வராங்க.
இல்லையே, இது பல காலங்கள் பேசிட்டு வரமே, இது முதல்ல இல்லையா, வழக்கு நிலுவையில் இருக்கு.
மீனவர்கள் பாதிப்படைஞ்சது.
இப்ப நான் கேட்கிறேன், அப்படின்னா இப்ப இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அப்ப வெளியுறவு செயலாளர், அவர் என்ன சொல்றாரு? இலங்கைக்கு அருகையில் உள்ள கச்சத்தீவை கொடுத்தது நியாயம் என்றார். நியாயப்படுத்தி பேசியிருக்கார். ஆர்டிஐல இருக்கு எங்க கிட்ட. முகுல் ரோஹித் இந்த தேசத்துடைய அட்டார்னி ஜெனரல், அவர் என்ன சொல்லுகிறார்? யுத்தம் நடத்தியா அந்த இடத்தை பெற முடியும், அது கொடுத்தது கொடுத்ததுதான், அதற்கு பதில் நாம் ஏராளமான இடங்களை பெற்றிருக்கிறோம் என்று சில இடங்களில் தெரிஞ்சோ தெரியாமலேயோ பாஜகவுடைய தலைவர்கள் அன்னை இந்திரா காந்தியுடைய பெருமையை பேசத்தான் செய்கிறார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்களும் எங்களோடு கூட்டணியில் இருந்தீர்கள்.
உங்களுடைய தலைவர் மக்கள் திலகமும் காங்கிரசோடு கூட்டணியில் இருந்தார். அம்மையார் அவர்களும் எங்களோடு கூட்டணியில் இருந்தார்கள். அப்பொழுது எல்லாம் நீங்கள் ஏன் வாய் திறக்கவில்லை என்று நாங்கள் அப்படி கேட்பதற்கு தயாராக இல்லை. எல்லோரும் முயற்சி செய்வோம். மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை வெற்றி பெற செய்வோம். கச்சத்தீவை மீட்டெடுப்போம்.
அப்பொழுது காங்கிரஸ் கொடுக்கும் பொழுது இங்க வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் இருந்தாரு. அவருக்கு தெரிஞ்சுதான் காங்கிரஸ் கொடுத்ததா இல்ல தெரியாம கொடுத்ததா? உள்ள டிபேட் போது அது திரும்ப வந்து
அது வந்து வெளியுறவு துறைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அப்ப இருந்த முதலமைச்சருக்கு தான் தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் பத்திரிகையாளர்கள்லாம் நீங்க ஆய்வு பண்ணுங்க. தயவு கூர்ந்து நீங்களாம் மெத்த படித்தவர்கள் எல்லாரும் இங்க நிக்கிறவங்க எல்லாம் 282 ஏக்கர் குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு வானம் பார்த்த பூமியை ஒரு சின்ன இடத்த கொடுத்துட்டு அன்னை இந்திரா காந்தி இந்தியாவிற்கு எத்தனை லட்சம் ஏக்கரை பெற்றெடுத்திருக்கிறார். ஒரு அக்ரிமெண்ட்டை பார்க்க கூடாது, ரெண்டு அக்ரிமெண்ட், ரெண்டு அக்ரிமெண்ட்டை பார்க்கணும்.
இல்ல அன்னைக்கு செய்தது சரி, அன்னைக்கு செய்தது உங்களோட பார்வையில சரிதான்.
இப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான்.
இப்ப மீண்டும் கட்சி மீட்கணும்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல, நாங்க எப்பவுமே அதை வித்ரா பண்ணலாம். அப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான். ஆனா மீனவர்கள் வந்து கச்சத்தீவை மீட்டு எடுத்துட்டா நாங்க சுதந்திரமா மீன் பிடிக்க முடியும், எங்க வலையை கிழிக்க மாட்டாங்க, எங்க படகை சாதாரண படகு யாரும் ஒருத்தரும் சொல்லலை. மீட்டெடுப்பது நம்முடைய கடமை, மீட்டெடுக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்திரா காந்தி ஒருபோதும் தவறு செய்யவில்லை என்பதை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்வார்கள். அவர்கள் தெரியும். நீ பத்திரிகையாளர், நீங்க பாங்க, போயிட்டு வந்து வெஜ் பேங்குன்னு போடுங்க. இந்திரா காந்தியோட உடன்படிக்கை எத்தனை லட்சம் ஏக்கர், அங்க இருக்கிற கனிம வளங்கள் என்ன, அங்க இருக்கிற பல்லுயிர்கள் விலை மதிக்க முடியாதது.
இல்ல இதெல்லாம் அவங்க ஏத்துக்கிறாங்க. பொலிட்டிக்கலா கேக்குறப்ப கலைஞருக்கு தெரிஞ்சுதான் காங்கிரஸ் கொடுத்ததா இல்ல கலைஞருக்கு தெரியாம கொடுத்ததா?
ஏங்க அவரே வந்து ஒரு கமிட்டியை போட்டு பேராசிரியர், சட்ட பேராசிரியர் போட்டு எல்லாம் வாதம் பண்ணியிருக்கார்.
இந்த ரெண்டே கேள்வி தான்.
செழியன் வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கார். சாப்டர் 5 என்ன சொல்லுது அந்த சட்டத்துல, தீர்மானத்துல? சாப்டர் 6 என்ன சொல்லுது? சாப்டர் 5 ரொம்ப தெளிவா இந்திய மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் அந்த இடத்தில் மீன் பிடிக்கலாம், அந்தோணியார் கோவிலுக்கு விசா இல்லாமல் சென்று வரலாம், பருத்தி வலைகள், அப்போ பருத்தி வலைகளை காயப்படலாம்னு அந்த ஆக்ட்ல சொல்லுது. சாப்டர் 5. சாப்டர் 6 என்ன சொல்லுது? இன்டர்நேஷனல் பார்டர், சர்வதேச எல்லையில இரண்டு மீனவர்களும் கலந்துரையாடி கொண்டு நீங்கள் மீனை பிடித்துக் கொள்ளலாம். ரொம்ப தெளிவா போட்டிருக்காங்க. சரி, டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில 2008 ஒரு உடன்படிக்கை. என்ன உடன்படிக்கை? கூட்டு நடவடிக்கை. அந்த மீனவர்களும் இந்த மீனவர்களும் சேர்ந்து பேசி கூட்டு கூட்டங்களை நடத்தி கூட்டு நடவடிக்கை. பாஜக 11 ஆண்டுகளா இருக்கு, இதை வரைக்கும் அந்த கூட்டத்தை நடத்தல. ஒரு ஆண்டுகளா நடத்தியிருக்காங்களா கேளுங்க. எப்பொழுதுமே காங்கிரஸ் மீனவர்களின் நண்பன், உண்மையான நண்பன், நடிப்பு நண்பன்லாம் கிடையாது. எங்க தலைவர் ராகுல் காந்தி மீனவர்களோடு வாழ்ந்துட்டு இருக்காரு.
பிசிகா பேசியதுதான் காயப்படுத்தி சார் உள்ள இந்திரா காந்தியை பத்தி பேசுறது
இல்ல, அவர் அதை பத்திலாம் எங்களுக்கு ஏங்க, இந்திரா காந்தி ஏங்க, விசிகாவோ மாற்று கட்சியோ இந்திரா காந்தியுடைய பெயருக்கு முன்னால் யாரும் பேச முடியாது.
இல்லையா? சக தோழர்கள் சக கட்சி தலைவர்கள் பேசுறேன்னு சொன்னீங்க உள்ள
ரெண்டு விஷயம்தான். வாஜ்பாய் யாரு? நரேந்திர மோடி RSS பிஜேபியால் ஏற்றுக்கொண்ட மகாபுருஷர், சக்தி வாய்ந்தவர்.
அவரே.
பிஜேபின்னா வாஜ்பாய் அவரே சொல்றாரு, துர்கா தேவி அம்மையார் இந்திரா காந்தி. துர்கா தேவி என்னன்னா எல்லா சக்தியும் படைத்தவர், நாட்டை காப்பவர், நாட்டை பாதுகாப்பவர் தான் துர்கா தேவி, சக்தி படைத்தவர். அவரே சொல்லிட்டாரு. அப்புறம் இவங்க சொல்றதெல்லாம் என்ன இருக்கு? ரைட், நன்றி.
வக்ஃபு பில் இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல.
அதை நாங்கள் எதிர்க்கிறோம், கடுமையா எதிர்க்கிறோம்.